அன்பு உள்ளம் கொண்ட என் மக்கள்களே, உங்களின் ஸ்டார் குரு. இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிற காட்சி மதுரை வைகை ஆற்றின் அழகான பகுதி. மிக தெளிவாக, மிக அழகாக, மிக புனிதமாக வைகை ஆற்றின் காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். காரணம், ஸ்டார் ஃப்ரண்ட் ட்ரஸ்ட் மூலமாக கடந்த 40 நாட்களாக தூய்மைப்படுத்திக் கொண்டு வருகிறோம். இன்று மே 15, 2024. இந்த காணொலியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது நாங்கள் ஒரு 15% அளவுக்கு தான் நாங்கள் தூய்மைப்படுத்தியிருக்கிறோம். இன்னும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆகையால் மக்கள்களே, இன்று முதல் ஒரு சபதம் ஏற்போம். வைகை நதியை அசுத்தப்படுத்த மாட்டோம் என்று உறுதி ஏற்போம். வாருங்கள், ஆதரவு தாருங்கள். வைகை ஆற்றின் அழகை பாதுகாப்போம், போற்றுவோம். உங்களின் ஸ்டார் குரு. நன்றி.